ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டேங்க. இன்றைக்கி சாரீஸ் வீடியோவில் இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போக போகிறோங்க. அதை ஒரு vlog எடுத்திருக்கோம் உங்களுக்கு போடலான்ட்டு. வாரம் வாரம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் அவங்க ஃப்ரெண்டோட ட்ரெக்கிங் போவாங்க. இங்கே அந்த கோயிலுக்கு மலை ஏறி இறங்குவாங்க. இந்த வாரம் நானும் பையனும் கண்டிப்பாக வருவோம்னு சொல்லிட்டு ராவடி பண்ணி நானும் பையனும் தான் கிளம்புனோம். பாப்பாவை கூப்பிட்டோம். காலையிலேயே கிளம்புனனால குளிருக்கு கொஞ்சம் போத்திட்டு படுத்துட்டு இருந்தோம் அப்படியே. அதனால் அவங்க அப்பாயிட்டே விட்டுட்டு கிளம்பியாச்சு. பையனையுமே வேணான்னு சொன்னாங்க, பனி ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவன் நானும் தான் வருவேன்னு ராவடி பண்ணிவிட்டு ஆளுக்கு முன்னே தண்ணி ஊற்றிட்டு ரெடி ஆகிட்டு வண்டியில் ஏறி உக்காந்துக்கிட்டாங்க. எப்பயுமே வண்டியில் போகும்போது முன்னாடி தான் உட்காருவான். இப்போ பனி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, குளிர்னால பின்னாடி உட்காந்துக்கிட்டேன். அப்படி இப்படி எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஏரி இருக்குங்க. அதனால் பனி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ கார்த்திகை மாதம் சொல்லவே தேவையில்லை, பனி இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அப்படியே உங்கள் ஊரில் இப்போ பனி எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வண்டியில் காலையிலே கிளம்புறதுனால அந்த காற்றுக்கு அதுக்கும் சிலு சிலுப்பாக குளிர் இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. அதனால் போகிற வழியில் வெண்ணந்தூரில் ஒரு பேக்கரியில் வண்டி நிறுத்தி அங்கே டீ குடிச்சிட்டு பன்னு சாப்பிட்டு தெம்பாக மலை ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. அங்கே தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதாங்க அலாமலை. மலை கொஞ்சம் பெரிய மலையாகவே இருக்குங்க. அலாமலையில் பார்த்தீங்கன்னாக்கா முருகன் வந்து பாலமுருகன் சொல்லுவாங்க. கோயில் பார்த்தீங்கன்னாக்கா நடு மலையில் இருக்கும். எப்பயுமே கார்த்திகை மாதத்தில் திங்கக்கிழமை விசேஷமாக இருக்குங்க அந்த மலையில். நாங்கள் போன வாரமே திங்கக்கிழமை அலாமலைக்கு போயிருந்தோங்க. ஆனால் மலை ஏற முடியல. நல்லா சரியான கூட்டங்க. மலை ஏறும்போதும் சரியான கூட்டம். அதனால அடிவாரத்துலேயே சாமி கும்பிட்டு அங்கே அன்னதானம் சாப்பாடு போட்டாங்க. அங்கேயே சாப்பிட்டு கிளம்பியாச்சுங்க. போகிற வழியிலையும் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு மைல் ஒட்டுக்காவே இருந்ததுங்க. போகிற வழி எல்லாமே விவசாயம்தான், பசுமையாகவே அழகாக இருந்துச்சுங்க. சரி, போன வாரம் திங்கக்கிழமை தான் மலை ஏற முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்தாச்சுங்க. அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை வாரம் வாரம் எப்பயுமே எங்கள் வீட்டுக்காரர் ட்ரெக்கிங் போவார். இந்த ஞாயிற்றுக்கிழமை அவர் கூடயே நானும் பையனும் கிளம்பிட்டோம். பொறுமையாக மலை ஏறி சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் கூடயே கிளம்பிட்டோங்க. இந்த அலாமலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் மலை ஏறி இருக்கேங்க. அதுக்கப்புறம் மூணு மாதம் கேப் ஆயிடுச்சு. இன்றைக்கி மலை ஏறி முருகனை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே வந்திருக்கேங்க. அங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ் தெரியுது. இந்த கார்த்திகை மாதம் திங்கக்கிழமையான ஸ்பெஷல் பஸ் விடுவாங்கங்க. அந்த பஸ்ஸு ஸ்டாப்பிங்கும் இங்கே தான். உள்ளெல்லாம் வந் பஸ்ஸு போகாது. இங்கேருந்து மலை அடிவாரத்துக்கு ஒரு கிலோமீட்டர் வருங்க. நடந்து தான் போயாகணும். வண்டியுமே உள்ளே வர முடியாதுங்க, கொஞ்சம் சிரமந்தான். மலை அடிவாரம் நம்ம வந்தாச்சுங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க சண்டேன்றதுனால. கார்த்திகை மாதம் திங்கக்கிழமையானால் இங்கே நிற்கக்கூட இடம் இருக்காதுங்க. அவ்வளோ மக்கள் ஜனங்க கூட்டமாக இருக்கும். இங்கே பார்த்திங்கனாக்கா நிறைய மங்கி இருக்குங்க. அதுக்காகவே கொஞ்சம் பொறி கொண்டு வந்திருந்தோம். அதுதான் எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துகிட்ருக்காரு.
அது வரைக்கும் ஒன்று ரெண்டு குரங்கு தாங்க இருந்தது. இந்த பொரியை பார்த்த உடனே ஏகப்பட்ட குரங்கு ரவுண்ட் அடித்து வந்துருச்சுங்க. எங்கள் பையனை தான் போட சொன்ன பொரியை, அவன் போட மாட்டேன்னு பயந்துட்டு போட மாட்டேன்ட்டாங்க, அடிச்சிடும்ன்ட்டு. அதனால் எங்கள் வீட்டுக்காரரே போய் பொறி போட்டு வரேன்ட்டு கிளம்பிட்டாரு. போய் போடுறத பார்க்க ஆரம்பித்தோடனே ஒன் பை ஒன்னாக நிறையா குரங்கு வந்துருச்சுங்க. ஒரே இடத்துல கடலப்பொரியை போட்டாக்கா எல்லாம் சண்டை போட்டுக்குவாங்கன்னு சொல்லிட்டு அங்கங்கே பிரித்து ஒரு நாலஞ்சு இடத்துல போட்டு விட்டாருங்க. அங்கே ஒரு நாயும் பின்னாடி பார்த்துட்டே இருந்ததுன்ட்டு நாய்க்கும் கொஞ்சம் போட்டு விட்டார். எப்பயுமே கடலப்பொரி ஒரே இடத்துலையே போட்டாக்கா பெரிய குரங்குலாம் சாப்பிட்டுக்கோங்க, சின்ன குரங்கு துரத்தி விட்டுரும், சாப்பிட விடாது. அதனால் இப்படி பிரித்து போடுறது தான் அவங்களும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும். இந்த மலை அடிவாரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா பனிங்க, நல்லா குளிராக இருந்தது. இன்னும் மலை மேலே ஏறும்போது எப்படி இருக்கும்னு தெரியல. ஓகேங்க, ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் மலை ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கனாக்கா எங்கள் வீட்டுக்காரவங்களாம் மலை மணல் கொட்டி அந்த மணலை வந்து பையில் எடுத்து வச்சுருக்காங்க. ஆளுக்கு ரெண்டு பை தூக்கிட்டு போங்க மணல் பையை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. மணல் பையை நாங்கள் மேலே ஏறுறதே கஷ்டம், இதில் வேறு மணல் பை எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தோம். இந்த கோயில் திருப்பணிக்காக மேலே வேலை நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்ட்டு நாங்களும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்தாச்சு. எப்பயுமே வார வாரம் ட்ரெக்கிங் வரும்போது எங்கள் வீட்டுக்காரர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வரும்போது இந்த மாதிரி மணல் ஜல்லி எல்லாம் பையில் போட்டு வச்சுருப்பாங்கங்க. அவங்க போகும் மலை ஏறும்போது ஆளுக்கு ரெண்டு பை எடுத்துகிட்டு போய் அங்கே போய் போட்டுருவாங்கங்க. மலையேற ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இந்த மலையோட மொத்த படிக்கட்டு பார்த்திங்கனாக்கா ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டு வருங்க. பாதி அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் செங்குத்தாக படிக்கட்டு வரும். அதேமாதிரி இந்த கோயில் பார்த்திங்கனாக்கா பாதி மலையில் தாங்க அமைஞ்சிருக்கும். இதுவே உச்சியில் இருந்திருந்தாக்கா ரொம்ப சிரமமாக இருந்திருக்குங்க. இந்த மலைக்கு ஏறதே கொஞ்சம் டஃப்பாக தாங்க இருக்கும். இந்த மலையில் பார்த்திங்கனாக்கா நிறைய மூலிகை மரங்கள் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நாவப்பழம், இலந்த பழம் மரம், இந்த மாதிரி பல வகை மரங்கள் நிறைய இருக்குங்க. எங்கள் வீட்டுக்கார் பார்த்திங்கனாக்கா இலந்த பழம் மரம் இருக்குது, பழம் உனக்கு பிச்சு தரேன்னு சொல்லி சொன்னாங்க. மரத்தில் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் பழம் கம்மியாக தாங்க இருக்கும் போல், எல்லாம் குரங்கே வந்து சாப்பிட்டுச்சாட்ருக்கு. நானும் கேட்டதுனால எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் உலுக்கி ஒன்று ரெண்டு இருக்கிறத எடுத்து தரேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பழத்தை வந்து உலுக்கி எடுத்தாருங்க.
போன மாதம் பழம் நிறையா இருந்திருக்குங்க. இப்போ சீசன் முடிஞ்சதுனால கம்மியாக தான் இருக்குது. நான் ரெண்டு மூணு இப்படி தான் கிடைக்கும்னு பார்த்தேன். ஒரு உழுக்கு நுணுக்குலேயே ஒரு பத்து பழம் கிட்ட கிடச்சிருச்சுங்க. அங்கே பாருங்கள், இலந்த பழம். அதுவுமே பார்த்திங்கன்னா இலந்த பழமாக கிடைக்கலங்க, எல்லாம் காயாக தான் கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் துவர்ப்பாக இருந்தது. இது காட்டில் இருக்குது பார்த்திங்கன்னா, காட்டு மரன்றதுனால கொஞ்சம் அந்த காயை கொஞ்சம் துவர்ப்பாக தாங்க இருந்தது. இந்த மாதிரி மலையிலேருந்து பழம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம், சாப்பிட்றதுக்கே கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாருங்க. இதெல்லாம் ஆர்கானிக் ஃபுட்டு அப்படின்னு சொன்னார். நம்ம பார்த்திங்கன்னா மலையோட பாதி மலைக்கு ரீச் ஆகிட்டோங்க. அந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா மண்டபம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்காக. நாங்களுமே பார்த்திங்கனாக்கா மணல் பையனை அங்கே வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்புறமேட்டு மலை ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. இதுக்கப்புறம் தாங்க டாஸ்க்கு. பாதி மலைக்கு பார்த்திங்கன்னா படிக்கட்டு கொஞ்சம் நல்லாவே இருந்ததுங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா படிக்கட்டு கொஞ்சம் செங்குத்தாகவே இருக்குங்க. அதனாலேயே நான் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்து தான் மலை ஏற ஆரம்பித்தேன். எப்பயுமே மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவசரப்பட்டு ஏறக்கூடாதுங்க, நிதானமாக தான் ஏறணும். அதே மாதிரி தண்ணி பாட்டிலும் கட்டாயம் கொண்டு வந்துடணும். இங்கே பாருங்கள், இயற்கை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய மூலிகை மரம் பேர்லாம் சொன்னாருங்க. இந்த காலையில் நேரத்தில் மலை ஏறும்போது இந்த மலையோட காற்றை வந்து சுவாசிக்கும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொன்னார். இப்போ பார்க்குற மரம் பார்த்திங்கனாக்கா குளவி மரங்க. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உள்ளே குளவி கூடு கட்டியிருக்குங்க. இப்போ கூட பாருங்கள், ஒரு குளவி போயிட்டுருக்கு. நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது இந்த மரம் அப்படியே தாங்க இருந்தது. இப்பயும் அதே மாதிரி தான் இருக்குது. சரிங்க, ஆனால் இந்த மரத்துக்கிட்ட மட்டும் உட்கார மாட்டோம், அந்த மரத்தை தாண்டி போய் தான் உட்காருவோம். அந்த இலந்த பழம் கொடுத்தாரு இல்லைங்களா எங்கள் வீட்டுக்காரர், அந்த இலந்த பழம் தாங்க எனக்கு பூஸ்ட் மாதிரி. அதை தான் உட்காந்து சாப்பிட்டு தெம்பாக மலை ஏறலான்ட்டு ஒன்று எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களாம் கொஞ்சம் முன்னாடியே போயிட்டாங்க. நான் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு அந்த வியூவை அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். உண்மையிலே வியூ பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரியே அந்த குளிர்லாம் எனக்கு இப்போ மறந்தே போச்சுங்க. மலை ஏறுற இதுலேயே பார்த்திங்கனாக்கா அந்த குளிர் எனக்கு தெரியவே இல்லை. அவ்வளோதாங்க, இப்போ கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. கொண்டு வந்த மணல் பையை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே பாருங்க மணல் கொட்டி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி நிறைய பேர் வந்திருக்கும் போது எல்லாம் மணல் கொட்டி இந்த மாதிரி நிரப்பி வச்சுருக்காங்க. நாமளும் கொண்டு வந்த பையில் மணலை வந்து கொட்டியாச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி கோயிலுக்கு வந்தீங்கனாக்கா திருப்பணி நடந்துகிட்டு இருந்தால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தால் கூட நீங்கள் கொட்டிடலாங்க. இது ரொம்ப வெயிட்டாலாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் கொட்டி வச்சுருக்காங்க. தாராளமாக ரெண்டு பை கூட எடுத்துகிட்டு வரலாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு வரலாம். அப்படியே சுற்றி முற்றியும் வேடிக்கை பார்த்துட்டு உள்ள சாமியும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கிட்டோங்க. இப்போது கூட்டம் இல்லைங்க, அதனால் சாமியுமே நல்லா திருப்தியாக பார்த்தாச்சு. இதே கார்த்திகை மாதம் திங்கக்கிழமை வந்திருந்தாக்கா ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும், சாமியும் திருப்தியாக பார்த்துருக்க முடியாது.
கொஞ்சம் ரேராக தான் பார்த்துருக்க முடியும். மலை மேலேருந்து பார்க்க சூப்பராக இருந்ததுங்க. அந்த வியூலாம் பார்த்துட்டு அங்கே நின்று சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கே மலை மேலே பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஆஞ்சநேயர் கோயில். ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னாக்கா கல்லுலேயே செதுக்கி வச்சுருக்காங்கங்க. அங்கேயும் சாமி கும்பிட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா அனுமன் தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊற்று இருக்குங்க. நல்லா குகையாட்டமே போகுது. அந்த தீர்த்தமும் அங்கே இருக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தீர்த்தத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்கங்க. நல்ல ஒரு மூலிகை தீர்த்தம், சக்தி வாய்ந்த தீர்த்தமாங்க அது. நாங்கள் சும்மா தண்ணி எடுத்து தலைக்கு மட்டும் தீர்த்தம் மாதிரி தெளிச்சுட்டு அப்படியே அங்கேயும் கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு கீழேயும் இறங்க ஆரம்பிச்சாச்சுங்க. நிறைய குரங்கெல்லாம் இருந்ததுங்க. எக்கச்சக்கமான குரங்கு மர மலையிலையும் இருந்தது. அதே மரத்து மேலேயும் நிறைய குரங்கு இருந்தது. அவ்வளோதாங்க, மலையிலேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஏறும்போது பார்த்திங்கனாக்கா ஒரு முக்கால் மணி நேரம் மேலே ஆயிடுச்சுங்க. இறங்கும்போது ஒரு இருபது நிமிஷத்துலேயே இறங்கியாச்சு. ஏறும்போது கொஞ்சம் சிரமமாக இருந்தது, இறங்கும்போது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழமையானாக்கா மாலுக்கு சினிமாவுக்கு இப்படின்னு போகிறத விட இந்த மாதிரி மலை ஏறி இறங்கும்போது நம்ம உடம்புக்கும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குங்க, மனசுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும், காசுமே செலவாகாதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் ஏதாவது மலை இருந்ததுன்னா ஏறி இறங்கி பாருங்கள், உங்களுக்குமே அந்த ரிலாக்ஸேஷன் தெரியும். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னாக்கா மலை ஏறும்போது ஏறுவியா ஏறுவியான்ற டவுட்லேயே கேட்டுட்டு இருந்தாருங்க. இப்போ ஏறி இறங்கினோடனே பரவாயில்ல சீக்கிரம் ஏறி இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவ்வளோதாங்க, மலை அடிவாரம் கீழே வந்தாச்சு. அடுத்த வாரமும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். வார வாரமும் கூட முடிஞ்சால் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோங்க. ஓகேங்க, வண்டி எடுத்துகிட்டு இனிமேல் வீட்டுக்கு கிளம்புறது தாங்க. வண்டிக்கிட்ட வந்து பார்த்தோன்னே தாங்க தெரியுது, குரங்கு வந்து எல்லா வண்டியிலையும் கம்ப்ளீட்டாக செக் பண்ணி என்னென்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணியிருக்குதுங்க. அந்த கால் தடம்லாம் கூட இருக்குது. அதை தான் எங்கள் தம்பி காமிச்சா அப்படி எங்கள் பையன். ஒரு வண்டி இல்லைங்க, எல்லா வண்டியுமே செக் பண்ணி பார்த்துருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.